வணக்கம். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எல்லா வளமும் பெற்று வாழ்க வளமுடன். நான் சத்யதேவ் ரோஷன் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம வாழ்க்கைக்கு தேவைப்படுற ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப உதவியாக இருக்கும். மனிதனுக்கு மூணு விதத்தில் பிரச்சனைகள் வரும். ஒன்று உடல் ரீதியான பிரச்சனை, இன்னொன்று பொருளாதார ரீதியான பிரச்சனை, இன்னொன்று மனிதர்கள் மூலியமாக வரக்கூடிய பிரச்சனை. இப்போ நம்ம பார்க்க போகிறது மனிதர்கள் மூலியமாக வரக்கூடிய பிரச்சனைகளை எப்படி நம்ம சால்வ் பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஒரு மனிதனுக்கு வீட்டிலேயாகட்டும் வேலை செய்கிற இடத்துலையாகட்டும் அவன் கூட தொடர்பில் இருக்கிற மனிதர்கள் எல்லாமே அவன் கூட நல்ல ஒரு இணக்கமான உறவு இருந்துச்சுன்னா தான் அவனால் நிம்மதியாக வாழ முடியும். நமக்கு வீட்டில் பிரச்சனை இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனை ஆஃபீஸில் வெளிப்படும். ஆஃபீஸில் நல்லபடியாக நிம்மதியாக வேலை செய்ய முடியாது, ஏன்டா வீட்டுக்கு போகிறோன்னு இருக்கும். அதே மாதிரி ஆஃபீஸில் நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனைகள் வீட்டில் காட்டுவோம். சரிங்களா? ஆஃபீஸில் இருக்கிற டென்ஷனை வீட்டில் இருக்கிறவங்க மேலையெல்லாம் கோபமாக நம்ம காட்டுவோம். குழந்தைகள் கூட மனைவி கூட நல்லபடியாக நம்மளால் நடந்துக்க முடியாது. அதனால் மனிதர்கள் மூலியமாக நமக்கு பிரச்சனை வராமல் செய்யறதுங்கிறது ரொம்பவே முக்கியம். சரிங்களா? இது ரொம்ப சுலபமான விஷயம்தான். அதை பற்றி நம்ம இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். இந்த பதிவில் மாந்திரீக முறையில் எப்படி மனிதர்களை வசப்படுத்துறது, அதே மாதிரி டெக்னிக்கலாக சயின்டிஃபிக்காக எப்படி மனிதர்கள் கூட நம்ம நல்ல ஒரு உறவை வச்சுக்கிறது, அவங்க நம்ம கிட்ட நல்லபடியாக எப்படி நடந்துக்க வைக்கிறதுங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? பொதுவாக ஒரு மனிதருக்கும் இன்னொரு மனிதருக்கும் ஒரு இணக்கமான உறவு இல்லை, ஆப்போசிட்டாக இருக்காங்க. அவங்களோட எண்ணங்கள் அவங்களோட இதெல்லாம் நமக்கு வேறு விதமாக இருக்குன்னா அந்த மனிதனுக்குள்ளே நம்ம என்னதான் சொன்னாலும் அந்த மனிதனோட மனதுக்குள்ளே நம்ம சொல்கிறதெல்லாம் அவன் ரிஜிஸ்டர் பண்ண மாட்டான். ஏன்னா நமக்கு எதிரான எண்ணம் கொண்ட மனிதர்களுக்கு நமக்கும் இடையே ஒரு திரை மாதிரி இருக்கும். சரிங்களா? அந்த திரையை உடச்சிக்கிட்டு நம்ம சொல்கிற எண்ணத்தெல்லாம் அந்த மனிதனுக்குள்ளே நம்ம ரிஜிஸ்டர் பண்ண முடியாது, பதிவு வைக்க முடியாது. அந்த மனிதனுக்கு நம்ம என்னதான் சொன்னாலும் காதுலேயே வாங்கிக்க மாட்டான். அதனால நம்ம அந்த மனிதனுக்குள்ள வேறு விதமாக தான் நம்ம பதிவை ஏற்படுத்த முடியும். அது எப்படிங்கிறது பார்க்கலாம். இப்போ ஒரு மனிதன் சாதாரணமாக இருக்கும்போது அந்த திரை வருதுன்னு பார்க்கும். நமக்கும் அந்த மனிதனுக்கும் ஒத்து வராத தன்மை இருந்துச்சுன்னா நம்ம ரெண்டு பேர்த்துக்கும் நடுவில் ஒரு திரை இருக்கும். இதே அந்த மனிதன் தூங்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த திரை விலகிரும். சரிங்களா? தூங்கிட்டு இருக்கும்போது நம்ம தெய்வத்தன்மைக்கு போயிடுவோம். சாதாரணமாக இருக்கும்போது மனிதத்தன்மையோடையும் அரக்கத்தன்மையோடும் இருக்கக்கூடிய மனிதன் தூங்கும்போது எல்லா மனிதர்களுமே தெய்வத்தன்மையை போயிடுவாங்க. தூங்கும் போது நம்ம ஆல்ஃபா நிலையும் தாண்டி தீட்டா நிலை டெல்டா நிலைமைக்கெல்லாம் போகும். அப்போ ஒரு தெய்வீக தன்மையும் நமக்குள்ளே இருக்கும். அந்த சமயத்தில் யாருக்கும் எந்த கெடுதலும் இல்லாமல் ஒரு புனிதமான நிலையில மனிதன் இருப்பான். ஓகேங்களா?
அந்த சமயத்தில் எந்த திரையும் இருக்காதனால நம்ம என்ன சொன்னாலும் தூங்கிட்டு இருக்கிற மனிதனுக்குள்ளே நம்மளோட எண்ணத்தை வந்து பதிய வைக்க முடியும். இதைத்தான் வந்து ஹிப்னாட்டிசம் பண்ணும்போது பண்ணுவாங்க. ஒரு மனிதனை ஆழ்ந்த தூக்கத்துக்கு கொண்டு போய் அவங்ககிட்ட நிறைய கேள்விகள்லாம் கேட்பாங்க. அந்த கேள்விக்கான பதிலெல்லாம் கொஞ்சம் கூட பொய் சொல்லாமல் அப்படியே பர்ஃபெக்டாக சொல்லுவாங்க. அதை வந்து இப்போ நிறைய இதில் பயன்படுத்திட்டு இருக்காங்க. சரிங்களா? குற்றவியல் இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்கிறதுக்காக இந்த மாதிரி ஹிப்னாட்டிசம் பண்ணுறவங்களை கூப்பிட்டு மனோதத்துவ டாக்டர் மூலிமா அந்த மாதிரி கைதிகளுக்கெல்லாமே கூட பண்ணி அவங்ககிட்ட இருந்து உண்மையை வரவழைக்கக்கூடிய இது பண்ணிட்டு இருக்காங்க. இதே மாதிரி தான் நம்ம தூங்கிட்டு இருக்கிற மனிதனுக்கு நம்ம எண்ணத்தை சொன்னோம்னா நம்மளை பற்றியான எண்ணங்களை அவனுக்குள்ளே பதிய வச்சு அந்த மனிதனை நம்ம தகுந்த மாதிரி நடந்துக்க வைக்க முடியும். இது வந்து 100% பாசிபிள். சரிங்களா? இது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம்னா, ஒரு மனிதன் நல்லா தூங்கும் போது டீப் ஸ்லீப்புன்னு சொல்லக்கூடியது, ஃபஸ்ட்டு தூங்கினோன்னு ஒரு அரை மணி நேரத்தில் நல்லா ஆழ்ந்து தூங்குவான். அந்த சமயத்தில் அந்த மனிதனோட மனதில் நம்ம எண்ணத்தை பதிய வைக்கலாம். எப்படி பதிய வைக்கிறதுனா, அந்த மனிதனை முதல்ல நல்லபடியாக வாழ்த்தணும். சரிங்களா? அவன் என்ன கெட்டது நமக்கு பண்ணியிருந்தாலும் நம்ம வாழ்த்தும் போது தான் நமக்குள்ளேருந்து அவனோட வெறுப்பு உணர்வை அழிஞ்சு அவனுக்குள்ளே இருக்கிற தெய்வத்தன்மையை நம்மளால் தூண்ட முடியும். அந்த மனிதன் மேலே ஒரு மோசமான எண்ணத்தை வச்சுக்கிட்டு நம்ம அவங்ககிட்ட நம்ம நல்லபடியாக நடந்துக்கணும்னு சொன்னனாலும் அந்த எண்ணம் பதிவு இருந்தாலும் அழுத்தமாக பதியாது. சரிங்களா? அது வெளிப்படாது, உள்ள பதியும். ஆனால் அந்த எண்ணம் வெளிப்படுறதுங்கிறது கொஞ்சம் சிரமமான காரியமாக இருக்கும். அதனால நம்ம என்ன பண்ணணும்னா அந்த மனிதனை நல்லா வாழ்த்தணும். வாழ்த்துனதுக்கப்புறம் அந்த மனிதன் நம்ம கூட எப்படி நடந்துக்கணுமோ அது உங்களோட குவாலிட்டி பொறுத்து, உங்களுக்கு என்னென்ன தேவையோ எந்த மனிதர்கிட்ட சொல்கிறீங்களோ அந்த மனிதரோட தன்மைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்களோட அந்த மனிதன் உங்ககிட்ட எப்படி நடந்துக்கணுங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். சரிங்களா? கணவன் மனைவிக்குள்ளேன்னா கணவனுக்கு நம்ம சொல்கிறோன்னா அந்த நம்மளோட கணவர் வந்து நம்மக்கிட்ட நல்லபடியாக நடந்துக்கணும், குழந்தைகளெல்லாம் நல்லா பார்த்துக்கணும். கணவருக்கு ஏதாவது தீய பழக்க வழக்கங்கள் இருந்துச்சுன்னா அந்த தீய பழக்கங்கள்லேருந்து விடுபடணும் அப்படின்னு சொல்லணும். நல்லா வேலைக்கு போகணும், நல்லா சம்பாதிக்கணும், குடும்பத்து உறுப்பினர்கிட்ட அன்பாக நடந்துக்கணும், இந்த மாதிரி நம்ம சொல்லலாம். இதே மாதிரி ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்க கிட்ட நம்ம சொல்லணும்னா அந்த மனிதர் நம்ம செய்கிற செயல்களுக்கெல்லாம் தடை சொல்லாமல் நம்ம சொல்கிற வேலையை அவங்க செய்யணும். அதே மாதிரி நம்ம ட்ரபிள் கொடுக்கக்கூடாது, எந்த விதத்துலையும் நமக்கு மனசு நோகிற மாதிரி நடந்துக்கக்கூடாது. நம்ம செய்கிற காரியங்களுக்கெல்லாம் அந்த மனிதர் உறுதுணையாக இருக்கணும். அந்த மாதிரி உங்களுக்கு என்ன அவங்க எப்படி நடந்துக்கணும்னு தோணுதோ நீங்கள் அதையெல்லாம் கண்டிப்பாக சொல்லுங்கள். சரிங்களா? இது ஒரு பாயிண்ட். இப்போ நைட்டு அவங்க எப்போ தூங்குறாங்கன்னு தெரியல, நம்ம எப்படி அப்போ சொல்கிறது, அவங்க முழிச்சிட்டு இருக்காங்களா தூங்குறாங்களான்னு எனக்கு தெரியல. அந்த மாதிரி நம்ம இருக்கும்போது என்ன பண்ணுறோன்னா, காலையில் கண்டிப்பாக அந்த பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்லப்படுற நேரத்தில் எல்லா மனிதர்களும் நல்லா டீப் ஸ்லீப்பில் இருப்பாங்க. அந்த சமயத்தில் நீங்கள் எந்திரிச்சு ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரமாவது இதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அந்த மனிதரை நல்லா வாழ்த்துங்க. வாழ்த்துனதுக்கப்புறம் இப்போ சொன்ன மாதிரியே அந்த மனிதர் உங்ககிட்ட எப்படி நடந்துக்கணுங்கிறது சொல்லுங்கள். கண்டிப்பாக நீங்கள் அது சொன்னீங்கன்னா அந்த மனிதருக்குள்ள அந்த எண்ணம் பதிய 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 நம்மளை பற்றியான பழைய எண்ணங்கள்லாம் உள்ளுக்குள்ளே போயிடும், புதிய எண்ணங்கள்லாம் மேலில் வந்துடும். அந்த புதிய எண்ணங்கள் தான் எப்போவுமே மேல் நோக்கி வரும், செயலாக மாறும், எண்ணமாக மாறும். பழைய எண்ணங்கள்லாம் வந்து உள்ளுக்குள்ளேயே அமைஞ்சிரும். சரிங்களா? அதனால் இந்த பயிற்சியை நீங்கள் சயின்டிஃபிக் முறையில் சொல்லுங்கள். அந்த மனிதர் நம்ம கூட இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அந்த மனிதர் எங்கே வேணால் இருக்கலாம். வெளிநாட்டில் இருந்தாலும் கூட இங்கிருந்து நீங்கள் சொல்கிறது அந்த மனிதரோட மனசில் கண்டிப்பாக பதியும். ஓகேங்களா? இந்த பயிற்சி செய்யும்போது நீங்கள் அந்த மனிதரோட உருவத்தை நல்லா மனசில் நினச்சிக்கோங்க. ஃபோட்டோ இருந்துச்சுன்னா இன்னும் நமக்கு பெஸ்ட்டு தான். சரிங்களா? அவங்க ஃபோட்டோ வச்சுக்கிட்டு நம்ம வாழ்த்திட்டு இது மாதிரி சொல்லலாம். அப்படி இல்லாட்டியும் அந்த மனிதரோட உருவத்தை மனசில் நினச்சிட்டு சொல்லலாம். உருவத்தை தெரியாமல் இருந்தாலும் கூட நம்ம இதை பயன்படுத்தலாம். நீங்கள் எங்காவது வேலைக்கு கீது இன்டர்வியூக்கெல்லாம் போகிறீங்கன்னா யார் உங்களை செலெக்ஷன் பண்ணுறாங்களோ அந்த நபரை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த நபரை மனசில் நினச்சி இந்த மாதிரி ஒரு வாரம் 10 நாள் தொடர்ந்து உங்களுக்கு வேலை கொடுக்கணும் வேலை கொடுக்கணும்னு சொல்லிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அப்படி உங்களுக்கு கொடுக்க வேண்டாம்னு நினச்சா கூட அந்த எண்ணம் உற்பத்தி ஆயிரும். உனக்கு கொடுக்கலான்னு ஆசைப்படுறா இருந்தாலும் முடியல அப்படின்னாது சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சி. இந்த பயிற்சி நீங்கள் கணவன் மனைவிக்குள்ள உறவு, குழந்தைகளை நம்ம நல்லபடியாக குழந்தைகளுக்கு இருக்கிற கெட்ட பழக்கத்தை கூட இந்த பயிற்சி செஞ்சு நம்ம மாற்றலாம். குழந்தைகள் தூங்கிட்டு இருக்கும்போதும் இந்த மாதிரி அந்த குழந்தைகள் நல்ல பழக்க வழக்கங்கள் பழகணும், அம்மா அப்பா கிட்ட நல்லபடியாக நடக்கணும், நல்லா படிக்கணும், கெட்ட பழக்கங்களை எல்லாம் விட்டுறணும். இந்த மாதிரி அந்த குழந்தையோட மனசில் சொன்னீங்கனாலும் அந்த குழந்தையோட மனசில் இருக்கிற பழைய எண்ணங்கள், தவறான எண்ணங்கள்லாம் மறைஞ்சு இந்த மாதிரி நடக்க ஆரம்பிச்சிடும். இது எல்லா உறவுகளுக்கும் எல்லா மனிதர்களுக்கும் பொருந்தும். அந்தந்த மனிதர்களுக்கு தக்கவாறு நீங்கள் வந்து இந்த மாதிரி சொல்லுங்க. ஓகேங்களா? அடுத்தது தாந்திரிக வழியில் நம்ம எப்படி இது பண்ணுறதுங்கிற பார்க்கும்போது நம்ம எலுமிச்சம்பழம் எடுத்து வச்சுக்கலாம். 2 எலுமிச்சம்பழத்தை கையில் வச்சுக்கலாம். நல்லா உள்ளங்கையில் வச்சு இப்படி மூடிக்கோங்க. மூடிட்டு இப்போ சொன்ன மாதிரியான கான்செப்ட் தான். அந்த மனிதரை பற்றி வாழ்த்திட்டு அந்த மனிதர் எப்படி நடந்துக்கணும்னு சொல்லுங்கள். இப்போ எலுமிச்சம்பழத்தை வந்து எல்லாரும் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக நினச்சிக்கிறாங்க. அதுக்கு பேரே காந்தக்கனி. ஓகேங்களா? அதுக்கு இன்னொரு பேர், சிறப்பான பேர் ஒன்று இருக்குது, காந்தக்கனி. அந்த எலுமிச்சம்பழத்தை வச்சு தான் நிறைய மாந்திரீகங்கள்லாம் செய்வாங்க. நல்லா செய்வினை செய்கிறதுலேருந்து பல விதமான விஷயங்களையெல்லாம் வசியம் செய்கிறதுக்கெல்லாம் இந்த எலுமிச்சம்பழங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு இது. நீங்கள் எலுமிச்சம்பழத்தை வச்சுக்கிட்டு சொன்னீங்கன்னா உங்களோட எண்ணத்தோட வலிமை வந்து பல மடங்காக அதிகரிக்கும். சரிங்களா? சாதாரண ஒரு சக்தியில் ரொம்ப பயங்கரமாக நம்ம நினைக்கிறக்கூடிய எண்ணத்துக்கு வலிமை தரக்கூடியது இது. வந்து எலுமிச்சம்பழத்தை வச்சுட்டு நினைக்கிறது இன்னொரு மனிதர்களை வசப்படுத்துறதுக்கு மட்டும் கிடையாது. எலுமிச்சம்பழத்தை நீங்கள் பயன்படுத்தி உங்களோட எண்ணம் எந்த விதமான வேண்டுதலாக இருந்தாலும் எலுமிச்சம்பழத்தை கையில் வச்சுக்கிட்டு நல்லா வேண்டினீங்கன்னா உங்களுக்கு ஒரு சக்தி, உங்களோட எண்ணத்தோட வலிமை வந்து மிகப்பெரிய அளவில் அதிகரிக்கும். சரிங்களா? இப்போ நீங்கள் எலுமிச்சம்பழத்தை வச்சுட்டு செய்கிறத சொன்னோம். எலுமிச்சம்பழத்தை பற்றி ஒரு இன்னொரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்கிறேன். இப்போ எலுமிச்சம்பழமும் தேங்காவையும் வச்சுக்கிட்டு தண்ணி எந்த இடத்துல இருக்குது, நிறைய தண்ணி இருக்கிறத நம்ம கண்டுபிடிக்கலாம். சரிங்களா? இதை தெரிஞ்சுக்க முடிஞ்சவங்க பயிற்சி பண்ணி பாருங்கள். தேங்காவை வந்து வாங்கிக்கோங்க, நல்ல தேங்காய் ஒன்று வாங்கிக்கோங்க. அதே மாதிரி 2 எலுமிச்சம்பழத்தை வந்து கையில் வச்சுக்கோங்க. கையில் வைக்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச மாதிரி வைக்காமல் ஜோப்புக்குள்ளே போட்டு வச்சுக்கோங்க. ஒரு எலுமிச்சம்பழத்தை வந்து கையில் பிடிச்சிக்கோங்க. இன்னொரு எலுமிச்சம்பழத்தை ஜோப்புக்குள்ளேயோ நீங்கள் மேல் ஜோப்லேயோ கீழ் ஜோப்லேயோ வச்சுக்கோங்க. ஒரு எலுமிச்சம்பழத்தை நீங்கள் வச்சிட்டிங்கனாலும் ஒன்றும் தப்பில்லை. ஒரு கையில் வந்து தேங்காவை இப்படி உள்ளங்கையில் இப்படி வச்சுக்கோங்க. ஒரு எலுமிச்சம்பழத்தை யாருக்கும் தெரியாத போது கையில் மூடி வச்சுக்கிட்டு நீங்கள் அப்படியே நடந்தீங்கன்னா எந்த பக்கத்தில் தண்ணி இருக்கோ அந்த பக்கத்தில் வந்தீங்கன்னா சுத்தும். அப்படியே வந்து தேங்காய் எழுந்து நிற்கும், இல்லாட்டி சுத்தும், நல்லா சுத்தும். சில இடத்துல நிறைய ஃபோர்ஸாக தண்ணி வரக்கூடிய ஏரியாவில் இந்த தேங்காய் வந்து குதிச்சிரும், அப்படியே ஒழுகும். இதை பயிற்சி பண்ணி பாருங்கள். இதை பயிற்சி பண்ணி பார்த்தீங்கன்னா தான் நம்மளோட முன்னோர்கள் எவ்வளவு பெரிய ஞானிகள், ஒவ்வொரு பொருளுக்குரிய தன்மையை எப்படி கணிச்சு வச்சுருந்தாங்க. சாதாரணமாக நம்ம தேங்காய் உடைக்கிறது, எலுமிச்சை மரத்தையெல்லாம் கிண்டல் பண்ணுவாங்க. ஆற்றல் இல்லைன்னா தண்ணி இருக்கிறத கூட அது கண்டுபிடிக்க முடியும். இதை நீங்கள் பயிற்சி பண்ணி பாருங்கள். இப்போ நான் சொன்ன பயிற்சிகள் எல்லாம் நீங்கள் செஞ்சு உங்கள் குடும்ப உறவுகளாகட்டும், நீங்கள் தொழிலில் இருக்கிற உறவு மனிதர்கள் கூடயும் நல்ல ஒரு இணக்கமான உறவை வச்சு உங்கள் வாழ்க்கையை அற்புதமாக மாற்றிக்கோங்க. நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எல்லா வளமும் பெற்று வாழ்க வளமுடன்.